Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரி ஒரு sweet ரெசிபி பார்த்திங்கன்னா சாஃப்டாக sweet appam. பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். முதல்ல நான் ஒரு முட்டையை அதில் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரையை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ கொஞ்சம் easy யாக நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரும், அதுக்காக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கலந்துட்டு நல்லா. இப்போ உங்களுக்கு முட்டை போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. இப்போ நான் இதெல்லாம் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காயை தட்டி இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இதில் நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுறேன். இப்போ இது நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நல்லா. இப்போ பாருங்கள், நான் மாவு நல்லா கலந்துட்டேன். உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியோ இல்லை பாலோ கூட மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நமக்கு மாவு இருக்கணும். இப்போ நம்ம அதை ஆயிலில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் அதில் நிரப்பிட்டு இந்த டம்ளரில் இந்த மாதிரி மாவாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் விட்டோம்னா அதே அப்படியே பார்த்திங்கன்னா பாருங்கள் புசு புசுன்னு ஆகுது. இப்போது இது விட்டுக்கலாம் வெளியில். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே திருப்பி திருப்பி விட்டோம்னா நமக்கு நல்லா வேகும், கலரும் ஈவனாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சாஃப்டான sweet appam ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.